இருக்கு. இங்க பிட்டு பேப்பர்ல எங்க எங்க அங்க வச்சிருக்கியா? அப்படி மானே தேனே பொன்மானே கூப்பிட்டு அப்படி கடகடன்னு படி.
இவங்களை பற்றி சொல்லணும்னா செத்த பயலேன்ற ஒரு தமிழ் புனிதமான வேர்ட்ஸ் எல்லாம் வேர்ல்டு ஃபுல்லாக ஃபேமஸ் ஆக்கி ஒருத்தவங்க. You guys know who's that?
GP முத்தனே வாங்கினேன். அவங்க இங்கிலீஷ்ல சொல்றது உங்களுக்கு புரியல, நான் தமிழ்ல சொல்லுவாங்க.
GP Muthu.
வாங்கினேன் வாங்கினேன். அண்ணனை பத்தி நிறைய பேசணும். பள்ளிமேல் திரைப்படத்தில் எங்கூட வந்து நடித்தார். ரொம்ப அற்புதமான மனிதர். என்ன சொல்றது, அவ்வளோ வந்து வெள்ளந்தியான ஒரு மனிதர். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. திருச்செந்தூர் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் அண்ணனே கூட வந்து எல்லா விதமான சௌகரியம் பண்ணி கொடுத்தாரு. ஸோ இந்த படத்தை தாடியோடு வந்தார். என்னன்னே தாடியோடு இருக்கீங்க, ஜிபி முத்துனே அடையாளம் தெரியாதுனே அப்படின்னு எனக்கு பயந்துட்டேன். அப்புறம் தான் வந்து ஒரு டிவி ப்ரோக்ராம் ஒன்று போயிட்டு இருக்குது, ஓகே அப்போனா மக்களுக்கு கொஞ்சம் ரிஜிஸ்டர் ஆகிருப்பார், பரவாயில்ல தாடியோடய நடிக்க வச்சிடலாம் அப்படின்ட்டு இந்த படத்தில் அண்ணன் நடிச்சிருக்காரு. ஏதாவது போய் கேட்கணுமா கேட்டு?
Yes Anna, actually I one question for you. இப்போல்லாம் ஆக்சுவலி போஸ்ட் சர்வீஸே இல்லை, பட் உங்களுக்கு மட்டும் எப்படி லெட்டர்ஸ் வந்துட்டே இருக்கு?
லெட்டர் இன்னும் நிறைய வரதா இது எனக்கு. நான் லெட்டர் படிக்க நேரம் இல்லை.
இல்லை, அவங்க கேட்டது போஸ்ட் பாக்ஸ் கிடையாது, போஸ்ட்மேன் கிடையாது, போஸ்ட் சர்வீஸே கிடையாது.
போஸ்ட் சர்வீஸே இல்லை.
உங்களுக்கு மட்டும் எப்படி லெட்டர் வந்து உங்களுக்கு நீங்களே எழுதி போட்டுக்கிறீங்களா?
இல்லை இல்லை இல்லை, எனக்கு உண்மையான லெட்டர் தான் வருது சார்.
அது உண்மையா, அதுதான் யார் கொண்டு வந்து கொடுக்குறாங்கன்னு கேட்கறேன் நானு.
போஸ்ட்மேன்.
போஸ்ட்மேன் இப்ப கிடையாதுங்க ஊருக்குள்ள.
இல்லை, போஸ்ட்மேன் இப்போ எனக்காக
சொல்லுங்க, வாங்க விஷயத்துக்கு வாங்க.
போஸ்ட்மேன் வந்து என்ன சொன்னாருன்னா, ஒரு லெட்டர் வச்சுல வந்து அவ ஏகப்பட்ட இது வந்து இல்லை, கண்டிப்பாக போஸ்ட் ஆஃபீஸ்லாம் வந்துச்சு.
வீட்டு முன்னாடி போஸ்ட் பாக்ஸ் வச்சிருக்கீங்களா?
ரெண்டாவது போஸ்ட் ஆஃபீஸில் கூப்பிட்டாங்க என்ன, கண்டிப்பாக கூப்பிட்டு விட்டு சொன்னாங்க, இங்கே தயவு செய்து வீடியோவில் வந்து இந்த பார்சல் அனுப்பச்சுல வந்து கொஞ்சம் கண்ட கிடையாது அனுப்பாமல், ஏன்னா குப்பை கிப்பை எல்லாம் அனுப்புகிறாங்க, எல்லா போஸ்ட்லையும் இதாயிருதான் சில வார்ன் பண்ணுறாங்கன்ட்டு பெரிய அதிகாரியை கூப்பிட்டு என்ன பேசுனாங்க. சரி சார் நான் வீடியோவில் சொல்லிடுறேன்னு சொன்னேன்.
கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு மட்டும் போஸ்ட் சர்வீஸ் ஒர்க் ஆயிட்டு இருக்கு.
இல்லை போஸ்ட்
எவ்வளவு பெரிய லாஸ் தெரியுமா கவர்மெண்ட்டுக்கு உங்களால?
இல்லை சார், இப்போ எல்லாமே வாட்ஸ்அப்பு அது இது போனதுக்கப்புறம் இந்த லெட்டருங்கிற யாருமே இப்போ படிச்சு கிடையாது. இப்போ இந்த லெட்டருங்கிற படிக்க வச்சதில் வந்து எனக்கு சந்தோஷம். எனக்கு இப்போ எவ்வளோ லெட்டர் இருக்குது, ஆனால் இன்னைக்கு கூட நான் எனக்கு வந்த லெட்டரை ஒரு லெட்டரை கூட வந்து நான் வேஸ்ட் பண்ணல. யாரும் லெட்டர் வச்சு லெட்டரை வந்து லேமினேஷன் பண்ணி
எல்லாம் எல்லாம் குளிச்சு குளிர் காஞ்சிட்டீங்க, எல்லாம் படிச்சிருக்கீங்க.
எல்லா லெட்டரும் படிச்சிருக்கேன்.
சரி, யாராவது வீட்டுக்கு வெளியில போட்டு போயிருக்காங்களான்னு?
ஐயோ ஆமாம் சார், ரொம்ப கெட்ட முத முதல்ல வந்த வார்த்தையே எனக்கு முத முதல்ல லெட்டர் வந்துச்சு.
அதெல்லாம் கெட்ட கெட்ட வார்த்தையா இருக்குமே. சென்சார் ஆயிரும். முத முதல்ல வந்த வார்த்தை அப்படின்னா பயமா இருக்கு.
இல்லை இல்லை, முத முத வந்த வார்த்தையே எனக்கு வந்து என்ன லெட்டர் வந்துச்சுன்னா, ஒரு சின்ன விஷயம் ஒரு சம்பவம் நடந்துச்சு, நீ ஏன்னா இன்னும் உயிரோட இருக்க, நீ ஏன் சாவலியான்ட்டு முத முதல் லெட்டர் வந்துச்சு. அதை சொல்லி தான் அவனை திட்டி ஏசி வீடியோ போட்டேன். அது லெட்டராக குமிச்சு
அப்புறம் ஏசிலாம் வாங்கிட்டீங்க நீங்க வீட்டுல. ஏசி வீடியோ போட்டு ஏசி பிரிட்ஜ்லாம் வாங்கிட்டீங்க.
இல்லை உண்மையிலேயே என்னை வந்து என்னை வாழ வச்சது வந்து போஸ்ட் ஆஃபீஸ் தான், நான் மறக்க முடியாது. இன்றைக்கும் என் காருக்குள்ளே வந்து
என்ன லெட்ரு போட்டோன்னு உங்களுக்கு வாழ வைக்கல, போஸ்ட்மேன் தான் உங்களை வாழ வச்சார்.
இல்லை லெட்ரு போட்டவங்க தான் நான் இன்னும் சொல்லிட்டு இருப்பேன் சார்.
அப்பனா
இன்னும் லெட்ரு போட்டவங்க நான் நான் வாழ வச்ச அந்த ரட்டு இல்லைன்னா நான் இன்னைக்கு நான் gp muthu எங்கேயோ இதாக இருப்பேன்.
ஆ ஆ
அதுதான் என்ன வாழ வச்சது எனக்கு.
ஆ சரி, வேற ஏதாவது கொஸ்டின் இருக்கா?
ஆமாம்,
இல்லை சார், அவ்வளோதான்.
அவ்வளோதானா? ஆ சரிண்ணே. இந்த 2K love story படத்தில் 3 ஸ்டார் அப்படிங்கிற கதாபாத்திரம், ஒரு ஸ்டார் singampuli, ரெண்டாவது ஸ்டார் வந்து முருகானந்தம், மூணாவது ஸ்டார் வந்து நீங்க.
முருகானந்தனே.
ஓகேங்களா?
இல்லை இல்லை, இந்த படத்தில் வந்து என்ன நடிக்கச்சில வந்து கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு எனக்கு. உண்மையை சொல்லுங்க சார்.
ஆமாம்மா, ரெண்டு பேரும் டைரக்டர்ல.
ஏன்னா ரெண்டு பேரும் டேரக்டரு singampuli சார்கிட்ட நடிக்க போனால் என்ன நீ ஒன்று டைலாக் சொல்கிறாங்க, அது வந்து உண்மையிலே வரல எனக்கு.
ஆ ஆ
நான் பயந்து கூட முருகானந்தன் நாங்கள் எல்லாமே ஒரு ரூமில் இருக்கோம், ஒரு டைலாக் சொன்னாங்க. சார் தயவு செய்து நான் வரல சார், நான் நடிக்காம தான் பரவாயில்ல சார், நான் உங்களை நடிக்கல சார்ன்ட்டேன்.
ஏங்க அவ்வளோ ரேப் பண்ணிருக்கீங்க, மேடைக்கு வாங்க. ஒரு சின்ன பையன் புதுசா ஒருத்தன் வந்து நடிக்க வந்திருக்கான் வேஷ்டியை கட்டிட்டு. மேல வாங்க. பாத்தியா விக்குன்னு தெரியல பாத்தியா? கடைசி வரைக்கும் நீ மெயின்டைன் பண்றல மக்கள்கிட்ட.
என்ன அவ்வளோக்குள்ள கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அதை நான் சொன்னேன், சார் அங்கே வாங்க, உங்களை போல எனக்கு வராது, நீங்கள் ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்கள், உங்கள் என்ன நீங்கள் இந்த நடிப்பிலே ஊறினவங்க, அதனால் எனக்கு அதெல்லாம் வராது, நான் கொஞ்சம் கொஞ்சம் உங்க கூட இருந்துக்கிறேன் சார்னு சொன்னேன்.
ம் ஆ ஆ ஆ
சரி சரி கவலைப்பட கவலைப்பட பார்த்துக்கலாம்ல நாங்கள்.
ஆ ஆமா, singampuli ரொம்ப முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காரு.
அதுக்கப்புறம் சரின்னு சொல்லி அவங்க கூட நான் நடிச்சேன்.
அது ஒரு 15 டேஸ் முன்னாடி அண்ணே அடுத்து ஒரு 5 டேஸ் கழிச்சு ஒரு 10 டேஸ் ஒரு டேட் வேணுமே அப்படின்னு. அடே என்னங்கடா கூப்பிடுறதும் கூப்பிடுறீங்க இவ்வளோ. அப்புறம் டேட்டை பிச்சு கிச்சு இந்த படத்துக்குள்ள வந்தார். இன்னைக்கு பெங்களூர்ல வந்து மகாராஜன் திரைப்படத்துக்காக விருது வாங்க போயிருக்காரு. அவருக்கு இந்த நேரத்தை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆமாம், ஸோ சரி, இந்த படத்தில் நடித்த அனுபவம் அவங்க உங்களை ரேக்கிங் பண்ணதை விடுங்க. ஏன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ்லாம் இந்த படத்தில் இருந்தாங்க.
ஆமாம், இல்லை இல்லை, எல்லாம் நல்லா பாசமாக இருந்தாங்க.
அவங்களாம் உங்கள்கிட்ட என்ன சொன்னாங்க?
நம்ம சார் கூட தான் நடித்தது வந்து எனக்கு ரொம்ப ஒரு பெருமையாக இருந்துச்சு.
அவர் பேர் என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
பேர் தான் தெரியல
பேர் தான் தெரியல. வந்துட்டார் ஷூட்டிங் ஸ்பாட்ல, என்ன படம்னு தெரியாது, என்ன படம், என்ன என்ன கதைன்னு தெரியாது. என்னங்க என்னங்க அப்படின்னா sussenthiran சார் படம் கூப்பிட்டாரு வந்துட்டேன். ஸோ அவ்வளோதான், அவ்வளோ தூரம் என் மேலே வந்து நம்பிக்கை அன்பு. 2K என்ன 2K love story title சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, 2K love story சொல்லுங்க.
சார். நீங்கள் அவ்வளோ இங்கிலீஷில் மட்டும் தெரியாது சார். 2K life story நான் கேட்டேன் முதல்ல, 2K love டுடேன்னு ஏதோ வந்து சொல்லிட்டேன்.
2K love டுடேலாம் வரல, வெறும் லவ் டுடே மட்டும்தான் வந்திருக்கு.
இல்லை, அதான் 2K love ஸ்டோரின்னு சொல்லி எனக்கு வந்து தெரியாது. நீங்கள் கூப்பிட்டீங்கன்னு வந்து நடித்தேன்.
ஆனந்து சொல்லலையாடா நீ?
அதுக்கு
எங்க ஆனந்து? ஓ வீடியோ எடுத்துட்டு இருக்கியா? ஆமாடா, ரொம்ப முக்கியம்டா அது.
கண்டிப்பாக தெரியாது சார் எனக்கு. நீங்கள் கூப்பிட்டீங்க.
என்ன தெரியாம வந்ததானே என் மேல நீங்க வச்சிருக்க அன்பு, என் மேல வச்சிருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை. லவ் யூண்ணே.
ஆமாம், முதல் படம் நடிக்க வச்சிங்க, அதுக்கு ஒரு ரெண்டாவது படம் நடிக்க வச்சதுல வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது சார்.
ஓகேண்ணே, ஓகேண்ணே.
கண்டிப்பாக
உங்க ரேக்கிங் பண்ண அந்த பையன்ட்ட கொடுங்க. ஆனா எல்லாம் இப்போ நீங்க 3 பேர் சேர்ந்து எவ்வளவு தூரம் ஆடியன்ஸை ரசிக்க வைக்க போறீங்கன்னு எனக்கு தான் தெரியும். ஸோ முருகானந்தம் வந்து அசிஸ்டன்ட் இருக்கும்போது இருந்து பழக்கம். அவர் சொல்லுவார், நம்ம ரெண்டு பேரும் அந்த காவேரி கேனல் கிராஸ் பண்ணும்போது பார்த்துட்டே இருப்பேன் சார். ஒரு 3 டைம் கிராஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். 4வது டைம் பார்த்தா நீங்க எங்கேயோ போயிட்டீங்க.
அதுக்கப்புறம் நம்ம ஒரு வீட்டு பக்கத்துலேயே டிஸ்கஷன் போட்டிருந்தோம். அப்போ வந்து முன்னே வந்து கேட்டேன், என்னங்க உங்கள் வீட்டிலேருந்து ஏதாவது குழம்பு கிழம்பு கொண்டு வாங்கன்னு. கொண்டு வரேன் சார், கொண்டு வரேன் சார். என்னங்க நான் தான் யார்கிட்டையும் வந்து வீட்டுக்கு சாப்பிட வரேன்னு கூட சொல்ல மாட்டேங்க. என்னதான் கூப்பிடுவாங்க, நான் பரவாயில்லைங்கன்னு சொல்லுவேன். நான் சாப்பிட வர்றேங்கன்னு சொன்னாலும் கூப்பிட மாட்டேங்கிறேன்னு கேட்பேன். இல்லை சார், அதுக்கு ஒரு காரணம் இருக்குது சார். என்ன காரணமாக இருக்குன்னு சார் அப்படியே விட்டுட்டேன். சரி, ஃபர்ஸ்ட் அந்த காரணத்தை சொல்லிடுங்க. அந்த நீங்கள் ஏன் வீட்டுக்கு என்ன சாப்பிட கூப்பிடலன்னு காரணத்தை சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஒய்ஃபுக்கு சொல்ல மாட்டேன் சொல்லுங்க.
எல்லாருமே நல்லா இருந்தாங்க சார். இது வேற மறுபடியும் பிரச்சனை பாருங்க. ஏதாவது குடும்பத்துல பிரச்சனை பண்ற மாதிரியே கேள்விகள் இருக்கு. அது தனியா பசங்களை சொன்னாலும் சொல்லிடலாம், பொண்ணுங்க
தனியாக கேட்டால் கூட சொல்லிடுவாராமா அவரு.
இடையில இது கூட இது நான் ஞாபகம் வருது சார். போய் எடுக்கிறாங்க சார்ட்டு. ஃபர்ஸ்ட் ஷாட் சார் வந்து எடுத்துட்டு, முருகானந்தம் நீங்கள் ராமநாதபுரம் மதுரை மாதிரி பேசுறீங்க, கொஞ்சம் கோயம்புத்தூர் பாஷை வரணும் அப்படின்னா. சார் கோயம்புத்தூர் பாஷை எனக்கு தெரியாது சார், கொஞ்சம் என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, singampuli நான் எல்லாம் பேசுகிறோம். வினோதினி மேடம் சொல்கிறாங்க, வாங்க போங்க நீங்கள் பேசுங்க, அது கோயம்புத்தூர் பாஷையாக மாறிடும். என்னங்க ஏங்க எங்க போறீங்க அப்படின்னு பேசுங்க அப்படின்னா சொல்லி முடிச்சு அவங்க ரொம்ப பேசாதீங்க, குறவன் குறத்தி பேசுகிற மாதிரி இருக்கு. ஏங்க ஊசி மணி பாசிங்க அந்த மாதிரி போயிடாதீங்க, லைட்டா ஏனுங்க அந்த லெவலில் இருக்கு. அப்படின்னாங்க. என்ன மேடம் திடீர்னு குழப்பத்தை ஏற்படுத்தி டேரக்டர் சொல்லாதீங்க மேடம், நாங்களாம் மறைச்சு அது வந்து குறவ பாசையா இல்லை கோயம்புத்தூர் பாசையாங்கிற மாதிரி ஒரு மிக்சரில் ஒன்று பேசி அதுக்கப்புறம் டப்பிங்ல தான் கரெக்ட் பண்ணிருக்கோம் சார்.
ஆமாம், ஆக்சுவலி
பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இதில் வந்து சக்திவேல் கதாபாத்திரம் நடிச்சிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. ஏன்னா நான் வந்து படத்தில் வந்து நடிக்க வந்தது நான் ஒரு பெரிய விஷயமா நினைக்கிறேன்னா, ஏன்னா நான் சார் ராமதாஸ் சார் படம் ரொம்ப அதிகமாக பார்த்துருக்கேன்னா, எனக்கு நான் ஒரு நிகழ்ச்சியில் கூட சாருடைய
ஹீரோவை பண்ற ஐடியா இருக்கானே.
இல்லை காமெடியா சார் வேஷம் ஒன்று போட்டிருக்கேன். அதில் எனக்கு ரொம்ப ஒரு வரவேற்பு கிடைச்சிச்சு. எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லா நடிகர்களுக்கும் வாழ்த்து.
நன்றி.